வணக்கம். சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இளைஞர் காங்கிரசுக்கு மிகப்பெரிய அளவில் தொகுதிகள் ஒதுக்கப்படும். வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வெற்றி பெற்ற பாஜக அரசு அடுத்த ஆறு மாதத்தில் இருந்து ஒரு வருட காலத்திற்குள் மோடி அரசு ராஜினாமா செய்யப்படும் என இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் சூரியபிரகாஷ் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் விடுதி கூட்டரங்கில் அரியலூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் சூரியபிரகாஷ் மற்றும் தேசிய செயலாளரும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளருமான சாகரிகா ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு இளைஞர் காங்கிரசார் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நமது கூட்டணி வெற்றி பெறுவதற்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் இளைஞர் காங்கிரஸில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்த வேண்டும், மக்களின் அடிப்படை தேவைகளை உணர்ந்து அதற்காக நாம் செயலாற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியில் முக்கிய நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரசார் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் சூரியபிரகாஷ், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பல்வேறு தொகுதிகளில் போலியான வாக்காளர்களை சேர்த்து தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனை எங்களது தலைவர் ராகுல் காந்தி ஆதாரத்துடன் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் ஆய்வு செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபதில் இருந்து நூறு தொகுதிகளில் பாஜக தேர்தல் ஆணையத்தின் துணையுடன் பல்வேறு முறைகேடுகளை செய்துதான் எழுபது முதல் நூறு தொகுதிகளில் ஜெயித்திருக்கிறார்கள் என தகவல் சொல்கிறது. இப்படி மக்களுக்கெல்லாம் வழங்கப்பட்ட முதல் உரிமை மற்றும் ஜனநாயக உரிமை வாக்குரிமையாகும். ஆனால் அந்த வாக்குரிமையை பாஜக அரசு இப்படி திருடிக் கொண்டிருக்கிறது என்று மக்களிடம் மிக தெளிவாக துல்லியமாக அமலப்படுத்தி காட்டியிருக்கிறார் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி. இதனை ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்திய இளைஞர் காங்கிரஸ் மற்றும் இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இதில் பல கட்ட பிரச்சாரமாக மேற்கொண்டுள்ளோம். இனி அடுத்த வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் கூட அல்ல, அடுத்த ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருட காலத்திற்குள் மோடி அரசு ராஜினாமா செய்யப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களிலும் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் செயற்குழு கூட்டம் நடத்தியுள்ளோம். மாவட்ட ரீதியாக, தொகுதி வாரியாக, வட்டார ரீதியாக கட்சியை பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு ஆயத்த பணிகளாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூத்து கமிட்டி அமைக்கும் பணிகளையும் செய்து வருகிறோம் என கூறினார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இளைஞர் காங்கிரசுக்கு மிகப்பெரிய அளவில் தொகுதிகள் ஒதுக்கப்படும் என எங்களுடைய மாநில தலைவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எங்களுடைய ஒரே நோக்கம் கட்சியின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில்தான் எங்களுடைய எண்ணமே தவிர எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பது அல்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய நன்கு அரசியல் தெரிந்த அனைவருமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான். ஜாதிவாரி ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவில் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என இளைஞர் காங்கிரஸ் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பலாயிரக்கணக்கான ஓட்டுகள் இந்த மாதிரி பல வகையில முறைகேடுகளை செஞ்சுதான் பாஜக அரசு அந்த தொகுதியை ஜெயித்திருக்கிறது. அந்த தொகுதி எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க? வெறும் முப்பத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாச வித்தியாசத்துல தான் பாஜக அரசு காங்கிரஸை விட ஜெயிக்கிறாங்க. அப்போ ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் போலியான வாக்குகள் என்றால், இப்படி இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலுமே ஆய்வு செய்தா வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து நூறு தொகுதிகளை பாஜக அரசு, பாஜகவினுடைய மோடியும் சரி, ஆர் எஸ் எஸும் சரி, அவர்களுக்கு கைக்கூலியாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனும் சரி, இப்படி போலியான முறைகேடுகளை செய்துதான் எழுபதுல இருந்து நூறு தொகுதியை ஜெயித்து ஜெயித்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் சொல்லுது. இப்படி மக்களுக்கெல்லாம் நமக்கு எல்லாமே வழங்கப்பட்ட முதல் உரிமை ஜனநாயக உரிமை, நம்மளுடைய வாக்குரிமை. ஆனா அந்த வாக்குரிமையையே நம்மளுடைய பாஜக அரசு இப்படி திருடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதை மக்களிடம் மிக தெளிவாக துல்லியமாக அம்பலப்படுத்தி கா- காட்டியிருக்கிறார் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ஒவ்வொரு தெருவிலும் எடுத்துச் செல்ல வேண்டும், ஒவ்வொரு தொகுதியிலும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்திய இளைஞர் இளைஞர் காங்கிரசும் சரி, இந்திய கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளும் சரி, இதை பல கட்ட பிரச்சாரமாக மேற்கொண்டிருக்கிறோம். அதனோடும் நீங்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தல் தேர்தல் வரைக்கும் கூட அல்ல, அடுத்த ஆறு மாத காலத்திலிருந்து ஒரு வருட காலத்திற்குள்ளேயே இந்த மோடி அரசு நிச்சயமாக ராஜினாமா செய்யப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். கரெக்ட் மாவட்டங்களிலும் எங்களுடைய செயற்குழு கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக, தொகுதி ரீதியாக, வட்டார ரீதியாக எங்கள் கட்சியை வளர்ப்பது மட்டுமல்ல, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் தேர்தலுக்கு ஆயத்த பணிகளாக ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே பூத் கமிட்டி அணை அமைக்கக்கூடிய வேலைகளையுமே நாங்கள் இளைஞர் காங்கிரசார் செய்து கொண்டு வருகிறோம்.
காங்கிரசுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்குமா?
நிச்சயமா நிச்சயமா நாங்க கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய மாநில தலைவர்கள் நிச்சயமா இளைஞர் காங்கிரசாருக்கு மிகப்பெரிய அளவில் ஆஹ், தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பதை கூறிவிட்டார். பட் நாங்கெல்லாம் அதை அதை நினைச்சும் வேலை செய்வதில்லை. நாங்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள். எங்களுடைய ஒரே நோக்கம், நாங்க அடுத்து வரக்கூடிய மூணு வருஷத்துல நாலு வருஷத்துல கட்சியினுடைய கட்டமைப்பை மேற்படுத்துவதை தான் தவிர எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து நாங்க கட்சியில வேலை செய்யறது இல்லை. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படிங்கிறது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய பல நன்கு அரசியலில் பரிச்சயப்பட்டவர்கள் அனைவருக்குமே வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்து. அப்படி ஜாதிவாரிய கணக்கெடுப்பை இந்தியாவில் முழுமையாக அதை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக இளைஞர் காங்கிரஸ் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அதே